மதுரா விஜயத்தில் என்ன சொல்கிறாங்க, சம்புவராயன் வந்து கடைசியாக அந்த மலைக்கோட்டையில் போய் பிடிச்சி அந்த ராஜகம்பீர கோட்டையை பிடிச்சி வெற்றும்போது புற்றில் இருக்கக்கூடிய நாகம் சீறி வந்து பாம்பு மாதிரி சண்டை போட்டான். ஆனால் வந்து குமாரகம்பன் அவனை வாழை வெட்டி கொண்டுட்டாங்கிறாங்க. உண்மையிலே அந்த மாதிரி எதுவுமே நடக்கவே இல்லை. ஏன் அந்த கங்கா மதுரா விஜயத்தில் கங்காதேவி இப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே கலிங்கத்து பரணினுங்க ஒரு கருணாகர தொண்டைமான் வந்து கலிங்க போகிற படையெடுத்து போகிறான்னா குலோத்துங்க சோழன் காலத்தில்.
ஆமா. ஆமா, ஆமா.
அப்போ வந்து ஜெயங்கொண்டர் எழுதியிருக்கார்ல, ஜெயங்கொண்டார் கலிங்கத்து பரணியே, அவ்வளோ அற்புதமான பாடல்ல.
ஆமா.
அதுக்கு ஈக்குவலாக சமஸ்கிருதத்தில் ஒன்று எழுதணுங்கிறதுனால கற்பனையாகவே எழுதப்பட்ட ஒரு காவியம்தான் மதுரா விஜயங்கிற ஒரு குறிப்பும் இருக்குது. இதை நிறைய பேர் வெளியில் சொல்லலை. நான் பல வரலாற்று ஆராய்ஞர் ஆராய்ச்சியாளர்களோட உட்காந்து விவாதிச்சுட்டு தான் அந்த விஷயத்தை சொல்கிறேன். ஏன்னா அவங்க எழுதியிருக்கிறத வந்து இதில் பெருசாக எடுத்துக்க முடியலங்கிறத ஒரு கருத்து சொல்கிறாங்க. அடுத்தது குமாரகம்பனன் வரல, கண்டரகோலி மாராயன் தானே வந்திருக்கான். அதுக்கப்புறம் போரில் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்ட பிறகு சம்புவராயர்கள் என்ன சொல்கிறாங்க, குமார கம்பனனை வந்து மைத்துனன்னே ஒரு இடத்துல எழுதுகிறாங்க. அப்போ இங்கேருந்து அங்கே பொண்ணு கொடுத்தாங்களா, அங்கேருந்து பொண்ணு கொடுத்து சமாதானம் பண்ணிக்கிட்டாங்கிறது ஒரு இடத்துல குழப்பம் இருக்குது.
அங்கருந்து இங்க வாங்குனாங்களா? ஆமா.
ஏன்னா அந்த கல்வெட்டுகள் நிறைய குழப்பங்களில் வருது. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு சமாதான உடன்படிக்கை ஆன பிறகு இந்த கண்டரக்கூலி மாராயன் வந்து இந்த இடத்துல அவனுடைய தலைமையில் கட் அவனுடைய ஆளுநர் மாதிரி நியமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பதவியை இவங்களுக்கே கொடுத்துட்றாங்க சம்புவராயர்களுக்கு. இது ஒரு பக்கம். அப்போ வந்து இந்த போரில் என்னென்ன நடந்தது, என்னென்ன பொருள்கள்லாம் கைப்பற்றப்பட்டிருக்கு, என்னென்ன துறைமுகங்கள்லாம் கைப்பற்றப்பட்டிருக்குங்கிறத வந்து பெண்ணேஸ்வர மடம் கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். அந்த பெண்ணேஸ்வர மடம் கல்வெட்டில் ரொம்ப தெளிவாக குறிக்கப்பட்டிருக்கு.